அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரைமறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு Udaruppu.
கனடாவில் இருக்கும் அரசியல் ஆய்வாளர் நேரு குணரட்னம் அவர்களை Udaruppu நிகழ்ச்சியோடு இணைத்திருக்கின்றோம். Udaruppu நிகழ்ச்சியின் சார்பில் உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. வணக்கம்.
வணக்கம்.
உலக ஒழுங்கில் பல மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. ராஜதந்திர நெருக்கடிகளும் உலக அளவில் பெருமளவில் இப்போது ஒரு மாற்றங்களை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றன. இந்த காலப்பகுதியில் ஈழத்தமிழினத்தின் பயணம் சரியாக இருக்கின்றதா? ஈழத்தமிழர்கள் தங்களுடைய இலக்கு நோக்கிய பயணங்களை செவ்வனே செய்வதாக நீங்கள் கருதுகிறீர்களா?
நீங்க சொன்னது போலதான் இந்த உலகம் எங்களுடைய காலுக்கு கீழே மிக வேகமாக மாறி வருகிறது. இந்த மாறி வரக்கூடிய உலகம் எங்களுக்கு பல செய்திகளை சொல்லி நிற்கிறது. அதாவது இன்றைய உலகம் திடீரென ஒரு பெரும் மாற்றத்தில் எவ்வாறு வந்திருக்குன்னு சொன்னால், நேற்று வரையும் ஒரு பொருளாதார ஒழுங்காக இருந்தாலும் சரி, அரசியல் ஒழுங்காக இருந்தாலும் சரி, நாம் எமக்கு எமது என்ற ஒரு சூழல் இருந்தது. இன்று அது மாறிவிட்டது. நான் எனக்கு எனது என்கின்ற வகையில் அது சுருங்க ஆரம்பித்து இருக்கிறது. இதில் ஒரு விடயம் தெளிவாக தெரிகிறது. அதாவது இந்த உலக மாற்றத்தில் பலரும் தங்களுடைய அடையாளத்தை நிறுவ முனைகிறார்கள். நான், அதாவது இதை என்னுடைய பிரதான வகிவாகமாக நாங்கள் ட்ரம்பை பார்க்கலாம். அவர் அமெரிக்கா என்கின்ற அடையாளத்துக்காக அந்த பயணத்தில் அமெரிக்கர்களை இணைத்து எங்களுக்கு ஒரு அடையாளம் இருக்கிறது, நாங்கள் தனித்துவமானவர்கள், நாங்கள் தான் தலையாரிகள், நாங்கள் அனைவருக்கும் மேலானவர்கள், எங்களுக்கு கீழே அனைவரும் குறைந்தவர்கள் என்ற வகையில் ஒரு மாற்றத்தை நோக்கிய பயணத்தை ஆரம்பித்து வைத்திருக்கிறார். இந்த அடையாளத்தை நோக்கிய பயணத்தில் இப்பொழுது அனைவரும், அதாவது திறந்த பொருளாதார கொள்கை, இணைந்த பொருளாதார கொள்கை என்றெல்லாம் பரவிய உலகம் இன்று மீண்டும் சுருங்க ஆரம்பித்திருக்கிறது. இந்த சுருக்கம் அவருடைய அடையாளத்தை நோக்கி பயணிக்க ஆரம்பிக்கிறது. ட்ரம்ப் ஆரம்பித்த இந்த பயணத்தில் தங்களுடைய அடையாளத்தை, தங்களுடைய தனித்துவத்தை தக்க வைப்பதற்கு ஒவ்வொருவரும் சிந்திக்க ஆரம்பித்திருக்கிறார்கள், பயணிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இங்குதான் ஒரு சவாலை தமிழர்களுக்கு உருவாக்கி தந்திருக்கிறது. தமிழர்கள் ஈழத்தாயத்தில் மட்டுமல்ல, தமிழர்கள் எங்கிருந்தாலும் இன்று அடையாளத்தை துளைத்தவர்களாக, தங்களுடைய இலக்குகளை தொலைத்தவராக இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் 1000 ஆண்டுகளுக்கு முன்னர் இந்த உலக சாம்ராஜ்யத்தின் ஒரு பேரரசனாக அடையாளம் காணப்பட்ட ராஜராஜேந்திர சோழனை பற்றி ஒரு பார்வை, 1000 ஆண்டுகளுக்கு பின்னர் நோக்கிய ஒரு பார்வையினுடைய ஒரு விளிம்பு தமிழர்களுக்கு இந்த 1000 ஆண்டுகளுக்கு பின்னர், அதாவது 13ஆம் நூற்றாண்டில் வீழ்ந்த தமிழினம் பல்வேறு ஆட்சிகளால் மிதிக்கப்பட்ட ஒரு இனமாக மாறிப்போய் அது ஒடுங்கி போய் என்று இருக்கிறது. தனக்கான தனித்துவத்தை நிலைநிறுத்தி உறுதியாக பயணிக்க அது தயங்குகிறது. அது ஒன்றை மீண்டும் சொல்லி தந்தது. அது கடந்த காலத்தில் அதனுடைய மூத்தோர் அல்லது மூதாதையர் எவ்வாறான ஒரு தொலைநோக்கு பார்வையுடன் ஒரு வீர பரம்பரையாக தங்களை நிலைநிறுத்தி பொருளாதார கட்டமைப்புகளை உருவாக்கி இந்த உலக பரம்பில் ஒரு பெரும் காலோச்சியவர்களாக இருந்திருக்கிறார்கள். ஆகவே தமிழர்களுக்கு இன்று அந்த அடையாளத்தை துளைத்து விட்டு, அந்த இலக்கை துளைத்து விட்டவர்களாக மாறியிருப்பவர்களுக்கு இன்றைய மாறி வருகின்ற உலகம் ஒரு எச்சரிக்கையை விடுக்கிறது. நீங்கள் இன்றைய உலகத்தினுடைய மாற்றத்தை கிரகித்துக் கொள்ள வேண்டும். நாங்கள் மூத்தோர் என்று சொல்வதால் மட்டும் எதுவும் மாறிவிடப் போவதில்லை. தங்களுடைய அடையாளத்தையும் இலக்கையும் தொலைத்து இருக்கக்கூடிய இனங்கள் இந்த வேகமாக மாறி வருகின்ற இந்த உலக பரப்பில் தொலைந்து காணாமல் கரைந்து காணாமல் போய்விடுவார்கள். ஆகவே அந்த ஆபத்தை சொல்லி நிற்பதுதான் ட்ரம்பினுடைய இது. ட்ரம்ப் ஆரம்பத்தில் ஒன்றை செய்தார், பொருளாதாரத்தை முதன்மைப்படுத்தினார். எங்களை எல்லாரும் துஷ்பிரயோகம் செய்கிறார்கள், இதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன் என்ற ரீதியில் ஆரம்பித்த அவருடைய இந்த பொருளாதாரம் நோக்கிய இலக்கு இன்று மாற ஆரம்பித்திருக்கிறது. அதை கடந்து அவர் செல்ல முனைகிறார். இன்று கனடாவை எதிரான வரி விதிப்பை அவர் அதிகரித்த பொழுது ஒன்றை சொன்னார். இந்த வரி விதிப்பை 25லிருந்து 35 ஆக்குவதற்கு காரணம் கனடா பலஸ்தீனத்தை அங்கீகரிக்கப் போகிறது என்கின்ற அறிவித்தலுக்காக அதிகரிப்பாக சொன்னார். இப்பொழுது பொருளாதாரத்திலிருந்து அவர் சொல்லுகின்ற காரணங்கள் அரசியல் காரணமாக மாறியிருக்கிறது. கனடா ஒரு சுயேட்சையான தனித்துவமான தன்னாதிக்கம் கொண்ட ஆட்சி என்று சொன்னால் தங்களுடைய வெளிவார கொள்கையை தீர்மானிக்கின்ற பொறுப்பும் அதற்கான உரிமையும் அவரிடம் இருக்கிறது. அதில் தலையிட்டு ஒரு வெளிவார கொள்கையை எவ்வாறு தீர்மானிப்பதை நான் சொல்வதை தான் நீங்கள் கேட்க வேண்டும் என்பது பொருளாதார இலக்கை கடந்த ஒரு புதிய நிலைக்கு அவர் வந்து சேருகிறார். இதில் இருக்கக்கூடிய நகைச்சுவையான விடயம் சொன்னால், கனடாவுக்கு இந்த குற்றச்சாட்டை வைக்கக்கூடியவர் இதற்கு முன்னர் இங்கு ஸ்கொட்லாந்துக்கு பயணம் செய்திருந்தார். ஸ்கொட்லாண்டிலிருந்து பிரித்தானிய பிரதமர் ஸ்டாமரை சந்திவிட்டு வருகிறார். இதே அறிவித்தலை பிரித்தானிய அரசும் வெளியிட்டது. அவர் அதே சமகாலத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்துடன் ஒரு வரி பொருளாதார ஒப்பந்தத்தை போடுகிறார். ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பிரான்சாக இருந்தாலும் சரி, ஜெர்மனியாக இருந்தாலும் சரி, அவர்களும் கூட இவ்வாறான ஒரு அறிவித்தலை தான் வெளியிட்டார்கள். வருகின்ற ஐநாவினுடைய பொதுச்சபை கூட்டத்தொடரில், நாங்கள் மனித உரிமைகள் கூட்டத்தொடரில் பேசுவோம், வருடாந்த நடைபெற்ற பொது சபை கூட்டத்தொடரை மறந்து விடுவோம். இந்த பொது சபை கூட்டத்தொடரில் வைத்து இந்த அறிவிப்பை வெளியிடுவதாகத்தான் அனைவரும் அறிவித்து வருகிறார்கள். இப்பொழுது இது அறிவிக்கக்கூடியவர்கள் பல இது நடைபெற வேண்டுமாக இருந்தால், இந்த அங்கீகாரத்தை வழங்குவதாக இருந்தால் பல அதுக்கான கட்டுப்பாடுகளையும் போடுகிறார்கள். இவை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பதையும் வலியுறுத்தார்கள். அவர் அதை பற்றியும் பேசவில்லை. ஆகவே இப்பொழுது ஒரு பொருளாதார இலக்கை நோக்கி பயணித்த உலகில் ஒரு அரசியல் விவகாரம் உள்நுழைக்கப்படுகிறது. எனக்கு இப்பொழுது ஒரு விடயம்தான் ஞாபகம் வந்தது. இலங்கையினுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய, வடபகுதியினுடைய அபிவிருத்தி அமைச்சர் என்ற போர்வையில் இருக்கக்கூடிய அபிவிருத்தி குழு தலைவராக இருக்கக்கூடிய அமைச்சர் சந்திரசேகரன் ஒரு முறை நீண்ட காலத்துக்கு முன்னர் மன்னாரில் பேசுகின்ற பொழுது சொன்னார், எங்களை இதுவரை இங்கிருப்பவர்கள் நொண்டிகளைத்தான் பார்த்திருக்கிறார்கள், அவர்கள் சண்டியர்களை பார்க்கவில்லை, இனிமேல் நீங்கள் பார்ப்பீர்கள் என்றார். இப்பொழுது ட்ரம்பும் அதைத்தான் செய்கிறார். சண்டியர்கள் சண்டித்தனத்தை நிறையவே செய்கிறார். இப்பொழுது சமீபத்தில் அனுரா பேசிய நீண்டொரு உரையிலும் கூட அது சண்டித்தனமாக இருந்தது என்று பலரும் விமர்சித்துக் கொண்டார்கள். இப்பொழுது உலகளாவிய சண்டியனாக ட்ரம்ப் தன்னை உருவகப்படுத்துகிறார். இது ஒரு புதிய ஒரு பொறிமுறையை அவர் இந்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்துகிறார். உன்னுடைய பலத்தில் இருந்து கொண்டு நீ விரும்பிய சண்டித்தனத்தை எந்த ஒரு கட்டுப்பாடுகளையும் மீறி, எந்த ஒரு தத்துவங்களையும் மீறி, எந்த ஒரு சர்வதேச நியமங்களையும் மீறி உன்னால் செய்ய முடியும் என்பதுதான் அதனுடைய ஒரு விடயமாக இருக்கிறது. கனடாவுக்கு இந்த விடயம் பேசிய பொழுது அனைவரும் அமைதி காத்தார்கள் ஏனையவர்கள். இதே விடயத்தை மறுபுறத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்தியா மீது இருக்கக்கூடிய வரி விதிப்பை அறிவித்து 25% அறிவித்து விட்டு அதை 50% போவதாக அறிவித்திருக்கிறார். அதுக்கு காரணம் ஒன்றை சொன்னார். இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெயை வாங்குகிறது, அதை உடனடியாக நிறுத்தியாக வேண்டும், இல்லை என்றால் இந்த வரி விதிப்பு இன்னும் 3 வாரங்களில் வரும் என்று கடந்த வாரம் ஒரு அறிவிப்பு வெளியிட்டார். இப்பொழுது ஒரு கேள்வி வருகிறது. இந்தியா தன்னுடைய பொருளாதார கொள்கையை ஒரு தனித்துவமான நாடு, அது எந்த நாடாக இருக்கட்டும், அது அமெரிக்காவை கடந்த தன்னுடைய பொருளாதார கொள்கையை யாருடன் வைத்துக் கொள்வது, எவ்வாறு வைத்துக் கொள்வது என்கின்ற அதனுடைய தீர்மானத்தை தீர்மானிப்பவராக இப்பொழுது ட்ரம்ப் மாறுகிறார். நீங்கள் யாருடன் என்ன செய்ய போகிறீர்கள் என்பதை நான் தீர்மானிப்பேன், அதை நீங்கள் செய்யவில்லை என்றால் அதற்கான தண்டனையை நான் தருவேன் என்கிறார். மறுபுறத்தில் இந்த எண்ணெயை ரஷ்யாவிலிருந்து வாங்குபவர்களில் முதன்மையானவராக இருப்பது சீனா, அதிக எண்ணெயை வாங்குவது சீனா. ஆனால் சீனா மீது அவர் எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்கவில்லை. அதை எதனால் தெரிவிக்கவில்லை? சீனாவுடன் முரண்டுபடுவதை அவர் தவிர்த்துக் கொள்கிறார். அது தனக்கு ஆபத்தானது என்பதை அவர் புரிந்து கொள்கிறார். ஆகவே தமிழ் தேசிய தன்மை சொல்வது போல வல்லவன் இந்த உலகில் வாழுவான். இந்த வல்லவன் வல்லமை என்பது வெறுமையாக ஒரு ஆயுதம் சார்ந்த விடயம் அல்ல, அறிவாற்றல் சார்ந்த விடயமாகவும் இங்கு இருக்கிறது. ஆகவே அவர் இதை போடுகின்ற பொழுது இப்பொழுது அவர் கையெழுத்து போட்டிருக்கக்கூடிய ஐரோப்பிய ஒன்றியமும் இப்பொழுதும் ரஷ்யாவிடமிருந்து நேச்சுரல் கேஸ் என்று சொல்லக்கூடிய வாயுவை அவர்கள் தொடர்ந்தும் பெருமளவில் வாங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். ரஷ்யா ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய சில நாடுகள் மசகெண்ணெயை ரஷ்யாவிடமிருந்து வாங்குவதற்கு ஐரோப்பிய ஒன்றியமே அனுமதியும் வழங்கி இருக்கிறது. ஆனால் அவர் சில நாடுகளை தெரிவு செய்கிறார். தெரிவு செய்து இந்த விடயத்தை சொல்லுகிறார். இதே மறுபுறத்தில் பார்த்தால் இவ்வாறான ஒரு விடயத்தை ட்ரம்ப் கை கொள்கிறார் என்று சொன்னால், உக்ரைன் போர் சம்பந்தமாக ஒரு விவகாரம் இப்பொழுது பூதாகரமாகி இருக்கிறது. ஒரு பேச்சுவார்த்தை நடைபெற போகிறது ட்ரம்புக்கும் பூட்டனுக்கும் இடையில். ஆனால் பூட்டன் ஒரு விடயத்தை சொல்லுகிறார். உக்ரைனுடன் ஒரு சமாதானம் வந்தாக வேண்டும் என்றால் இன்னென்ன விடயங்களை உக்ரைன் ஏற்றுக்கொண்டாக வேண்டும், தாங்கள் ஆக்கிரமித்த நிலங்கள் தங்களுடையது என்கிறார். அதை ட்ரம்ப் ஆதரிக்கிறார். மறுபுறத்தில் உக்ரைன் உடனடியாக தன்னை டீமிலிட்டரைசேஷன், அதாவது தன்னை ஒரு இராணுவ சூழலிலிருந்து மாற்றி அமைக்க வேண்டும் என்றால் கிட்டத்தட்ட சரணாகதி அடையுங்கள் என்பது போல சொல்லுகிறார். உடனடியாக நீங்கள் தேர்தல் நடத்த வேண்டும் என்கிறார். ஒரு நாடு தன்னுடைய விவகாரம் சம்பந்தமாக தீர்மானிக்கின்ற அனைத்து விடயமும் எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை ஒரு நாட்டை ஆக்கிரமித்திருக்கக்கூடிய பூட்டின் தீர்மானிக்கிறார். இது இன்னொரு வடிவமாக, ட்ரம்ப் ஒரு வடிவம் என்று சொன்னால், இன்றைய புதிய உலகில் எவ்வாறான வடிவத்தை நோக்கி நான் ஒரு நிலத்தை கைப்பற்றலாம், அதை என்னுடையது என்ற பொழுது அதை ஏற்றுக்கொண்டாக வேண்டும் என்கின்ற பொறிமுறையை உலகம் புதிய பொறிமுறைக்குள் வந்து சேர்கிறது. இதே மறுபுறத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் காசா, இஸ்ரேல், அதாவது இன்று மனித பேரவலத்தினுடைய உச்சமாக இருக்கக்கூடிய இந்த காசா பெருநில பரப்பு. இந்த காசா பெருநில பரப்பு எங்களுடைய மக்களுக்கு சொல்வதாக இருந்தால் யாழ்குடா நாடு. யாழ்குடா நாடு என்பது காசா, இதே நிலப்பரப்பு. யாழ்குடா நாட்டில் என்றும் நாங்கள் 6 லட்சத்து எண்ணிக்கையை கடந்ததில்லை என்றால் தமிழர் தாயகத்தில் பெருமளவு மக்கள் இடம்பெயர்ந்த ஒரு பகுதியாக யாழ்குடா நாடு இருக்கிறது. இந்த யாழ்குடா நாடு இன்று வரை 6 லட்சம் எண்ணிக்கையை கடந்ததே கிடையாது. ஆனால் இதே நிலப்பரப்பை இருக்கக்கூடிய காசாவில் 23 லட்சம் மக்கள், 4 மடங்கு மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களுடைய மண்ணிலிருந்து விரட்டப்பட்டு ஒரு 13% நிலப்பரப்புகள் இப்பொழுது கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள். 23 லட்சம் மக்கள் யாழ்குடா நாட்டினுடைய 13% நாங்கள் 6 லட்சம் ஒதுங்கினால் எவ்வாறு இருக்கும் என்று யோசித்துவார்கள். ஆனால் எங்களிலும் பார்க்க 4 மடங்கு மக்கள் ஒரு சிறிய நிலப்பரப்புக்குள் கொண்டு வந்து விடப்பட்டிருக்கிறார்கள். இப்பொழுது அந்த விடப்பட்ட பகுதியின் மீதும் முழுமையாக காசாவை தங்களுடைய ஆதிக்கத்துக்கு கொண்டு வருவதற்கான ஒரு தாக்குதல் வடிவத்துக்கான ஆணையை அவருடைய பாதுகாப்பு சபை வழங்கியிருக்கிறது. ஏற்கனவே அங்கு பட்டினியால் மக்கள் செத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் உடல்நலம் குறைந்தவர்களாக சாவு ஒவ்வொரு நாளும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. உடனடியாக இதுக்கான அழுத்தத்தை தெரிவிப்பதற்காக உலகம் ஏதோ எல்லாம் சொல்லுகிறது. ஆனால் அதை கடந்தும் நான் தாக்குதல் செய்வேன் என்கிறார். அந்த ஏற்கனவே கைப்பற்ற நிலப்பரப்பை தங்களுடன் இணைப்பதற்கு இஸ்ரேல் முனைகிறது. ரஷ்யா உக்ரைனில் கைப்பற்றப்பட்ட நிலப்பரப்பை தன்னகப்படுத்த முனைகிறது. இஸ்ரேல் காசா மீதான நிலப்பரப்பை தன்னகப்படுத்த முனைகிறது. இது ஒன்றை சொல்லி நிற்கிறது. நாங்கள் ஒரு நிலப்பரப்பை நுழைந்து விட்டோம் என்றால் அது எங்களுடைய நிலப்பரப்பு என்று சொல்ல முனைகிறார்கள். இது தமிழர்களுக்கு ஒரு செய்தியை தெளிவாக சொல்லி நிற்கிறது. இதை எதிர்த்து மாற்றம் செய்வதற்கு திராணியற்ற உலகமாக இந்த உலகம் என்று மாறிக்கொண்டிருக்கிறது. இன்று மாறிக்கொண்டிருக்கக்கூடிய உலகத்தினுடைய இன்றைய நிதர்சனமான பார்வையாக
தமிழர் தரப்புக்கு என்ன செய்தியை கூறியிருப்பதாக நீங்கள் கூற வருகிறீர்கள்? இந்த சம்பவங்கள் எல்லாம் தமிழர் தரப்பு என்ன விடயங்களை கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கின்றது? என்ன விடயங்கள் தமிழர் தரப்பின் முன்னால் பேசப்படுகிறது?
இப்பொழுது நீங்க சொன்னது போலதான் இதுல என்ன நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும்? இப்பொழுது எங்களிடம் அதிகமாக பேசுபொருள் இருப்பது ICC, ICJ என்று சொல்லுகிறோம். என்றால் மனித உரிமைகள் அவையம் 60வது கூட்டத்தொடருக்கு தயாராகிறது. ஆனால் இந்த மனித உரிமைகள் அவையத்தில் என்ன முடியும் என்பதை 3 ஆணையாளர்கள் எங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். 2014ஆம் ஆண்டு விடைபெற்று சொல்வதற்கு பின்னர் நவநீதம் பிள்ளை ஒரு அறிக்கையை சமர்ப்பித்தார், இறுதி அறிக்கை. பின்னர் ஹுசைன் 2018 வெளியேறதுக்கு முன் 2017 ஒரு முழுமையான அறிக்கையை வெளியிட்டார். பின்னர் பிஸ்லேட் 2022 வெளியுறதுக்கு முதல் ஒரு முழுமையான அறிக்கையை வெளியிட்டார்கள். இந்த 3 அறிக்கையை ஒன்றை சுட்டி நின்றது. இந்த அவைக்கு அப்பால் முன்னெடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை சிந்தியுங்கள் என்று நாடுகளுக்கு நவநீதம் பிள்ளை வலியுறுத்தினார். பிஸ்லேட்டையும் அதைத்தான் ஹுசைனையும் வலியுறுத்தினார். பிஸ்லேட் அதுக்கு மேலே சென்றார். என்ன நடவடிக்கையை நீங்கள் செய்யலாம் என்று கோடிட்டும் காட்டினார். அதனுடைய உள்ளார்த்தம் என்று சொன்னால், ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் அவையத்தின் கையாளாக கட்டணத்தில் அதனுடைய செயல்முறை வடிவத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகளை அவர் குறிப்பிட்டு சொன்னார். அதுக்காக நாங்கள் மனித உரிமைகள் அவையத்தை முழுமையாக புறம் தள்ளி விடலாமா என்று சிலர் நினைத்து விடுவார்கள். அவ்வாறு சொல்லுவதாக இல்லை.
இலங்கையை ஒரு சர்வதேச அரங்கில் பேசுபொருளாக வைத்துக் கொள்வதற்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பொறிமுறை அது மட்டும்தான். அதனால் அந்த பொறிமுறையை நாங்கள் தொடர்ந்தும் தக்க வைக்க வேண்டிய காலம் இருக்குன்னு சொன்னால் இலங்கையை ஒரு பேசுபொருளாக இந்த சர்வதேச அரங்கில் தொடர்ந்து வைத்துக் கொள்வதற்கு. ஆனால் இதை கடந்து ஒன்று பேசுகிறோம், ICC ICJ என்று. அதுக்கான பொறிமுறைகளை விட்டு விடுகிறேன். ஆனால் இந்த ICC ICJயில் இரண்டு விவகாரங்கள் இப்பொழுது முதன்மையான விடயங்களாக இருக்கிறது. ஒன்று ரஷ்யாவுடைய உக்ரைன் மீதான ஆக்கிரமிப்பும் அந்த மக்கள் மீதான மிக மோசமான தாக்குதல்கள். இதே போன்றுதான் காசா மீது இஸ்ரேலினுடைய முன்னெடுப்பு. இதற்கான இரண்டு விடயங்களும் இந்த இரண்டு நாடுகள் சம்பந்தப்பட்ட விவகாரமும் ICJயில் இருக்கிறது, இனப்படுகொலை சம்பந்தம் விவகாரம் சம்பந்தமாக. இதே போன்று அது சம்பந்தப்பட்டவர்கள் சார்ந்த விவகாரம் ICCயிலும் இருக்கிறது. நட்டன்யாகுக்கும் இஸ்ரேலுடைய பாதுகாப்பு அமைச்சரையும் கைது செய்கின்ற உத்தரவையே ICC ஏற்கனவே வெளியிட்டு விட்டது. பூட்டினையும் பூட்டினுடைய சகா ஒருவரையும் கைது செய்ய சொல்லி ஆனால் அறிவித்தல் விடுக்கப்பட்டு 2.5 ஆண்டுகள் ஆகிவிட்டது. ஆனால் அவர்கள் செய்கின்ற தாக்குதலையோ அல்லது அவர்கள் செய்யக்கூடிய அவர்களை கைது செய்வதோ எந்த விதத்திலும் சாத்தியமாகவில்லை. இன்னொரு விதத்தில் சொன்னால் ICJ என்னுடைய வழக்கு, இந்த இனப்படுகொலை வழக்கு நீண்ட காலத்தை எடுத்து சொல்லும். இதற்கு முன்னர் அவர்கள் முடிவுக்கு கொண்டு வந்த ஒரு வழக்கு 2096 ஆரம்பித்து 2006 வந்து முடிந்தது. 92 14 வருடங்களை எடுத்துக்கொண்டார்கள் ஒரு வழக்கை அது தீர்ப்பு வருவதற்கு. இப்பொழுது இருக்கக்கூடிய விடயத்தில் அவர்கள் இடைப்பட்ட காலத்தில் இன்டரிம் மெஷர்ஸ் என்று சொல்லக்கூடிய அறிவுறுத்தல்களை எடுக்க முடியும். இந்த இன்டரிம் மெஷர்ஸ் சம்பந்தமாக இஸ்ரேலுக்கும் சரி ரஷ்யாவுக்கும் சரி அவர்கள் பல அறிவித்தல்களை ICJ கூட வெளியிட்டிருக்கிறது. அது எதுவும் கை கொள்ளப்படவில்லை. அவை இந்த சர்வதேச பொறிமுறைகளில் இருக்கக்கூடிய சவால்களை சொல்லிக் கொள்கிறேன். இதற்காக ICJக்கு போகக்கூடாது என்றோ ICCக்கு போகக்கூடாது என்றோ அல்ல. அங்கெல்லாம் செல்வது இலங்கையை தொடர்ந்து மாற்றத்தை நோக்கி அழுத்தத்தில் வைத்திருக் கொள்வதற்கு எங்களுக்கு உதவும். ஆனால் இப்பொழுது இருக்கக்கூடிய ஒரே ஒரு விடயம் என்று சொன்னால், இவ்வாறான சூழலில் தமிழர்கள் என்னத்தை செய்வது? இந்த உலகத்தினுடைய ஒரு பெரும் மாற்றத்தில் நாங்கள் இருக்கிறோம். அது பொருளாதார ரீதியாக ஆரம்பித்த இந்த மாற்றம் இப்பொழுது அரசியல் ரீதியாகவும் இராணுவ ரீதியாகவும் பல மாற்றங்களை நோக்கி பயணிக்க வைக்கிறது. இவ்வாறான சூழலில் ஒன்றை பார்த்துக் கொள்ளுங்கள். இலங்கையில் எங்களுக்கு இருக்கக்கூடிய சவால், இலங்கை தீவில் இருக்கக்கூடிய தமிழர்களுடைய எங்களுடைய சவாலை பற்றி பார்ப்போம். இப்பொழுது ஒரு இதுக்கு என்ன தீர்வுகளை நாங்கள் செய்யலாம்? ஒன்றை வைத்துக் கொண்டால், இப்பொழுது கொழும்பில் இருக்கக்கூடிய ஆட்சி மாற்றத்தை நோக்கிய ஆட்சி, இவர்கள் எங்களுக்கு எல்லாற்றையும் தந்து விடுவார்கள் என்று எங்களுடைய ஒரு பகுதியினர் இன்றும் சிந்தனையில் இருக்கிறார்கள். அவர்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு சிந்தனைக்கு ஒரு கேள்வி வைக்கிறேன். 2009ஆம் ஆண்டு, அதுக்கு முன்னொரு காலத்தில் நிறைய இருக்கிறது. ஆனால் 2009ஆம் ஆண்டு நாங்கள் இந்த பெரும் இன அழிப்புக்குள் வந்து நின்ற பொழுது முள்ளிவாய்க்கால் அல்லது அதுக்கு முற்படான காலப்பகுதி முழுமையாக வந்து நின்ற பொழுது நாங்கள் கொன்றளிக்கப்பட்ட பொழுது இப்பொழுது ஆட்சியில் இருக்கக்கூடியவர்களும் இலங்கை தீவில் தான் இருந்தார்கள், அரசியலிலும் இருந்தார்கள். ஆனால் அவர்கள் யாரும், இவர்கள் யாரும் அப்பொழுது சொல்லவில்லை, இவர்களும் இலங்கையர்கள் தான், எங்களில் ஒரு இலங்கையர்களாக இருப்பவர்கள் மீது இவ்வாறான கொடூர யுத்தத்தை செய்வதும் கொன்றொழிப்பதும் மிக தவறானது என்று அப்பொழுது சொல்லவில்லை. அப்பொழுது அவர்கள் எங்களை தமிழர்களாக மட்டும்தான் பார்த்தார்கள். நாங்கள் அழிக்கப்படுவதையோ அழிந்து போவதையோ அவர்கள் தடுக்கவோ அது குறித்து கருத்து கொள்ளவோ கூட தவிர்த்து விட்டார்கள். என்று சொன்னால் அவர்கள் தமிழர்கள் அல்ல. ஆனால் இன்று தங்களுடைய அரசியல் தேவைகளுக்காக சொல்லுகிறார்கள், நாங்கள் அனைவரும் இலங்கையர்கள். அப்பொழுது நாங்கள் நேற்று வரையும் இலங்கையர்கள் இல்லை, இன்று இளைஞர்கள் ஆகிவிட்டோமா? இதை நாங்கள் ஆழமாக சிந்திக்க வேண்டும். இப்பொழுது பாருங்கள், நான் முதலே சொன்னேன், மூன்று சண்டியர்கள் உலகினுடைய போக்கை இப்பொழுது தீர்மானிக்கிறார்கள், உலக விருப்புகளை கடந்து தீர்மானிக்கிறார்கள். அமெரிக்காவில் ட்ரம்பினுடைய செயற்பாடுகளும், ரஷ்யாவில் பூட்டினுடைய செயற்பாடுகளும், மத்திய கிழக்கில் நட்டன்யாவுடைய செயற்பாடுகளும் இதைத்தான் சொல்லி நிற்கிறது. இலங்கை தீவிலும் இருப்பவர்களும் சொல்லுகிறார்கள், நீங்கள் இதுவரை நொண்டியர்களைத்தான் பார்த்திருக்கிறீர்கள், இனிமேத்தான் சண்டியர்களை பார்க்க போறீர்கள். அவ்வாறானால் இவ்வாறான சவாலுக்கு நாங்கள் இவ்வாறு தயாராக போகிறோம். எங்களிடம் இருக்கக்கூடிய குறைபாடுன்னு சொன்னால், எங்களுடைய தயாரிப்பு வெறுமையாக அரசியல் கட்சிகளிடமும் புலம்பெயர்ந்த தேசங்களில் அமைப்புகளிடமும் மட்டும் தங்கியிருக்கிறது. தாயகத்தில் அரசியல் கட்சிகள் தங்களுக்கு மோதுவதிலேயே காலத்தை கழிக்கிறார்கள். புலத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் தங்களுக்குள் மோதுவதிலேயே தங்களுடைய இருப்பை தக்க வைப்பதிலும் தாங்கள் தமிழ் மக்கள் மீது ஆதிக்கம் செலுத்துவதற்கு மட்டுமே முனைந்திருக்கிறார்கள். தமிழர் சார்ந்த செயல் வடிவத்தில் நாங்கள் பின்தங்கி இருக்கிறோம். என்ன செய்யலாம்? தமிழர்களுக்கான ஒரு செயலணிகள் உருவாக வேண்டும் என்பதை பல முறை வலியுறுத்தியிருக்கிறேன். ஏன் இந்த செயலணிகள் என்று சொன்னால், ஒவ்வொரு விவகாரமும் தமிழர் சார்ந்து இருக்கக்கூடிய முதன்மையான விவகாரங்களை கையாளுவதற்கு அது சார்ந்த துறைசார் வல்லுநர்கள், அந்தந்த விவகாரம் சார்ந்த துறைசார் வல்லுநர்கள் தாயகத்தின் முதன்மையாக அமைவதும் அதற்கான முழுமையான அனுசரணையாகவும் ஒத்தாசையையும் வழங்கக்கூடிய புலம்பெயர்ந்தில் இருக்கக்கூடிய நிபுணர்களும் இணைந்து கொள்வதும் தான். இது சமாதான காலத்தில் தாயகத்தில் நடந்தேறியது. இதில் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் அது உங்களுக்கு தெரியும். நீங்கள் அதில் பங்காளிகளாக அனைவரும் இருந்திருக்கிறீர்கள். இன்று அந்த புள்ளி அனைவரையும் தமிழர்களாக இணைக்கின்ற புள்ளி இல்லாத ஒரு காரணத்தினால் நாங்கள் இதிலிருந்து சிதைந்து நிற்கிறோம். இல்லை, அந்த பொறுப்பு எங்களிடமும் இருக்கிறது தமிழர்களாக. என்றால் இந்த உலக பரப்பில் மாறி வரக்கூடிய இன்றைய சூழலில் நாளை நாங்களும் வாழ வேண்டுமாக இருந்தால் நாங்கள் இந்த பணியை பொறுப்பேற்றுத்தான் ஆக வேண்டும். ஆகவே இவ்வாறு அமையக்கூடிய செயலணிகள், எவ்வாறான செயலணிகள் எங்களுக்கு இன்று முதன்மையாக தேவைப்படுகிறது என்று பார்த்தால், மனித உரிமைகள் செயலணி ஒன்று தேவைப்படுகிறது. இந்த மனித உரிமைகள் செயலணியுடைய ஒரு விவகாரம் தான் சர்வதேச அரங்கில் தமிழர்கள் விவகாரத்தை தொடர்ந்து நகர்த்துவது. தாயகத்தில் கண்டெடுக்கக்கூடிய இந்த மனித புதைகுழிகளை நாங்கள் எவ்வாறு ஒரு காத்திரமான ஒரு விவகாரமாக எங்கள் சார்ந்து ஒரு நீதி பரிகாரத்தை நோக்கிய ஒரு உந்துதலாகவும் பயன்படுத்திக் கொள்ளப் போகிறோம். 12 ஆண்டுகளுக்கு முன்னர் மன்னாரில் மனித புதைகுழிகள் கண்டெடுக்கப்பட்டன. அது பின்னர் ரணில் ஆட்சியிலும் தொடர்ந்து அதில் இருக்கக்கூடிய மனித எச்சங்கள் எடுக்கப்பட்டன. ஆனால் நாங்கள் மறந்துவிட்டோம். கொக்கு தடுவாயில் மனித புதைகுழி கண்டுபிடிக்கப்பட்டது, மறந்துவிட்டோம். இப்பொழுது செம்மணியை பற்றி பேசுகிறோம், நாளை மீண்டும் மறந்து விடுவோம். ஆகவே இதை கடந்து இதுவரை காணப்படாமல் தமிழர் தாயகம் முழுமையாக இருக்கக்கூடிய மனித புதைகுழிகளுடைய அடையாளம், இவற்றுக்கான ஒரு நீதி பரிகார பொறிமுறை குறித்து ஒரு என்னால் அரசியல்வாதிகள் என்று பேசிவிட்டு நாளை வேறு இடத்துக்கு சென்று விடுவார். அவர்களுடால் இந்த தீவு வராது என்பது எங்களுக்கு தெரியும். ஆகவே இதற்காக தங்களுடைய முழுமையான நேரத்தையும் பணியையும் செயலாற்றக்கூடியதாகும் திட்டமிட்டுக்கான செயல் வடிவத்தை முன்னெடுக்கக்கூடிய ஒரு செயலணி எங்களுக்கு தேவைப்படுகிறது. அந்த மனித உரிமைகள் செயலணி முதன்மை பெறுகிறது. இன்னொரு விதத்தில் எடுத்துக்கொண்டால் அரசியல் விவகாரம் சார்ந்த ஒரு செயலணி. இந்த அரசியல் விவகாரம் சார்ந்த செயலணி எதற்கு தேவைப்படுகிறதுன்னு சொன்னால், தமிழுடைய அரசியல் பொறிமுறை தாயகத்திலும் புலத்திலும் எவ்வாறான முறையில் தீர்க்கமாக ஒரு வினைத்திறனுடையதாக அதில் நாங்கள் பெறுபவர்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் நாளை இன்றைக்கு மாறி வருகின்ற உலகத்தினுடைய நாளைய சவாலுக்கு இன்றையே திட்டமிடக்கூடிய வகையில் எவ்வாறு தமிழர்கள் அரசியல் விவகாரத்தை முன்னெடுக்கப் போகிறார்கள் என்பதை அது சார்ந்த துறைசார் வல்லுநர்களும் அதில் வல்லமை கொண்டவர்களும் பேசி தங்களுக்கு தீர்வுகளை உருவாக்கக்கூடிய ஒரு தாயகமும் புலமும் இணைந்த ஒரு அரசியல் விவகார செயலணி எங்களுக்கு தேவைப்படுகிறது. இந்த அரசியல் விவகார செயலணியினுடைய விவரத்தை அவர்கள் அரசியல் கட்சிகளை அழைத்து சொல்லலாம். அதை அவர்கள் காவி செல்வராக மட்டும் இருக்க ஒன்றும் அவர்கள் தீர்மானிப்பவர்களாக இருப்பது ஆபத்தானது என்பதை இவ்வளவு காலம் இந்த 16 ஆண்டுகள் எங்களுக்கு நினைவூட்டி தந்திருக்கிறது. தமிழர் தலைமை சொல்வது போல கல்வி தமிழர் சமூகத்துக்கு ஆதாரமானது, முதன்மையானது. இன்று கல்வியில் மிக மோசமாக பின்தங்கி இருக்கிறோம். கல்வியில் வடமாகாணம் 9வது இடத்தில் மிக மோசமாக பின்தங்கி இருக்கிறது. கடந்து முடிந்த சமீபத்தில் வந்த கல்வி பொதுவான சாதாரண பரீட்சையின் பெறுபவர்களில் 30% உயர்தரத்துக்கு தகுதி பெறவில்லை. 15 வயதில் 30% வீதிக்கு விட்டிருக்கிறோம். எவ்வளவு ஆபத்தான சூழலில் எங்களுக்கு வந்து நிற்கிறோம். எங்களுக்கு தேவையான ஒரு சமூகத்தை கட்டி எழுப்புவதற்கு தேவையான தொழில்துறை சார்ந்தவர்களில் அறிவு மிக மோசமாக பின்தங்கி இருக்கிறது. ஏனென்றால் தெரிவாளர்களுடைய எண்ணிக்கை பல்கலைக்கழகங்களில் சுருங்கி இருக்கிறது. ஆகவே தமிழோடு இந்த விவகாரம் உடனடியாக நாளை தீர்வு காணக்கூடிய விவகாரமே அல்ல. இது நீண்ட காலத்தை எடுத்துக்கொள்ளப் போகிறது மீண்டும் எங்களை மீண்டும் கட்டி எழுப்புவதற்கு. இதற்கு சரியான திட்டமிடல் என்பதுதான் அதை விரைவுபடுத்தும். அவ்வாறு இருந்தால் எங்களுக்கு ஒரு கல்வி செயலணி இன்றைய சூழலில் அவசியமாக தேவைப்படுகிறது. அதே போன்றுதான் ஒரு பொருளாதார செயலணி.
தமிழ் தலைமை பலமுறை வலியுறுத்தியது போல உங்களுடைய சுயதேவை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு பொருளாதாரத்தை கட்டியெழுப்பவில்லை என்று சொன்னால் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய எந்த உரிமையையும் அனுபவிக்க முடியாதவர்களாக நாங்கள் மாறிப்போவோம். தங்கு நிலையில் எதை இருந்து விட்டோம் என்று சொன்னால் நாங்கள் எப்பொழுதும் நசுக்கப்படுபவர்களாக இருப்போம். நாங்கள் நிமிர்ந்து நிற்பதற்கான வாய்ப்பை இன்றைய காலம் தருகிறது. அவ்வாறு இருந்தால் எங்களை பொருளாதார ரீதியாக சரியாக திட்டமிட்டு, இந்த பொருளாதாரம் என்பது வேலை வாய்ப்பு என்றால் இன்றைக்கு எங்களுடைய மக்கள் தாயத்தில் வேலை வாய்ப்பு இல்லாத காரணத்தால் ஓடிக்கொண்டே இருக்கிறார்கள். எங்களுடைய எண்ணிக்கைக்கும் மிக மோசமாக குறைந்து வருகிறது. அவ்வாறு இருந்தால் தாயகத்தில் இருப்பவர்களை தக்க வைக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு பொருளாதார வளத்தை எவ்வாறு நாங்கள் கட்டியெழுப்பப் போகிறோம்? இதில் இறுதியாக இருக்கக்கூடியதுதான் நாங்கள் எதிர்கொள்ளக்கூடிய சுகாதார சவால்கள். அந்த சுகாதார சவால்களுக்கான ஒரு சுகாதார செயலணியும் உருவாக்கப்படுமாக இருந்தால், நாங்கள் 28 துறைகளை கட்டியெழுப்புவார்கள். நான் 28ஐயும் பேசவில்லை. இந்த 5 துறைகள் சார்ந்த ஒரு செயலணிகள், இதில் துறைசார் வல்லுநர்கள் இணைத்துக் கொள்ளப்படுவதும் அதற்கான அவர்கள் தாயத்திலும் சரி புலத்திலும் இணைந்து தமிழர்களுடைய இன்றைய சவால்களுக்கு முதன்மையான இந்த 5 சவால்களுக்குமான பரிகார நீதியை நோக்கிய பயணத்துக்கான முழுமையான செயல் வடிவம் எங்களிடம் உருவாக்கப்படுவது, அதற்கு தமிழர் சமூகம் முழுமையாக ஒத்தாசை வழங்கி நிற்குமாக இருந்தால் இன்று மாறிவரக்கூடிய இந்த உலகத்தில் இதை கடந்து செல்வர்களாக நாங்கள் மாறுவோம். அவ்வாறு மாற்றம் பெறுவது இன்றைய காலத்தின் மிக வேகமான அவசியம். அதாவது சொன்ன தமிழில் சொல்லுவார்கள், வரும் போது காப்போன், வந்த பின் காப்போன், அல்லது வருமுன் காப்போன். நாங்கள் இதுவரை வந்த பின் காப்போனாக எதையும் விரட்டி கொண்டு செல்கிறோம். அது ஒரு சமூகத்துக்கான ஆரோக்கியமானதல்ல. வருமுன் காப்போனாக மாறுபவர்கள் மட்டுமே இந்த உலக பிறப்பில் நீண்ட நிலைத்து நிற்பார்கள் என்றது இன்றைய புதிய மாறி வருகின்ற ஒரு புதிய ஒழுங்கு. இது ஒரு நீண்ட காலத்தின் பின்னர் ஒரு புதிய ஒழுங்குமுறைக்கு நாங்கள் தள்ளப்படுகிறோம். இதற்கு தயாராக வேண்டிய கட்டாயம் தமிழர்களிடம் இருக்கிறது. இதைத்தான் ஒரு தலைமை நீண்ட காலமாக எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறது. அவர் சொல்லி தந்ததை செய்ய வேண்டியவர்கள் நாங்கள். அதை விட்டுவிட்டு ஏதோ எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். அது அவர் எங்களிடம் தந்திருக்கக்கூடிய பணிக்காக நாங்கள் செய்கின்ற ஒரு முறைமை அல்ல. ஆகவே தமிழர் சமூகம் சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தை இன்றைய புதிய ஒழுங்கு எங்களுக்கு மீண்டும் மீண்டும் வலியுறுத்துகிறது. இதை நாங்கள் புரிந்து கொண்டால் தமிழர்களுடைய வாழ்வு என்பது இந்த மாறி வருகின்ற உலகத்திலும் நிமிர்ந்த வாழ்வாக, நிறைவான வாழ்வாக மாறும். அது எங்கள் ஒவ்வொருவரின் கையில் மட்டுமே இருக்கிறது. அதை நாங்கள் சிந்தித்தோம் என்றால் இந்த மாற்றத்துக்கு நாங்கள் ஒரு பங்காளியாக இருக்க முடியும்.
Udaruppu நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டு மிக முக்கியமான ஈழத்தமிழர்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய மற்றும் காலத்தினுடைய மிக முக்கியமான கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்காக சிறப்பு நன்றிகளோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அரசியலில் நகர்த்தப்படும் காய்கள், திரை மறைவில் நடக்கும் ரகசிய பேரங்கள், உலகத் தமிழர் அறிந்தேயாக வேண்டிய உண்மைகளை தேடி ஒரு Udaruppu.